அமெரிக்காவின் பதினாறாவது குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்களை பத்தி உங்களுக்கு அவரை பத்தின புத்தகங்கள் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா ஒரு தடவை படிங்க. அது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். ஏன் அப்படின்னா, ஆபிரகாம் லிங்கன் அப்படின்றவரு ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஆளுமையா எப்படி உருவாயிருக்காரு? ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து ரொம்ப வறுமையான, ரொம்ப ஏழ்மையான, ரொம்ப நொடிச்சு போன ஒரு குடும்பத்துல இருந்து தன்னுடைய சிறு வயதிலேயே தாயை இழந்து பசி பட்டினிக்கு கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையில இருந்து இப்படி ஒரு நாட்டோட ஜனாதிபதியா உயர்ந்திருக்காரு அப்படின்றத அந்த ஹிஸ்டரி படிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க தியேட்டர்ஸ் எல்லாம் கேஜிஎஃப் அப்படி இப்படின்னு பார்த்திருப்பீங்க. ரியல் கேஜிஎஃப் யாருன்னா அது ஆபிரகாம் லிங்கன் தான். அதனால நீங்க வயலன்ஸ் போயிடாதீங்க. அவர் ரொம்ப ரொம்ப நாட்டு மக்களுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு. குறிப்பா வெள்ளை கருப்பின மக்களுக்காக ரொம்ப அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மோதலை வந்து மிகப்பெரிய அளவுல அவர் தீர்த்து வச்சிருக்காரு. உள்நாட்டு பிரச்சனைகள் வர்றப்ப அதை திறம்பட அதை வந்து சாதுரியமா சாதிச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி அந்த நாட்டை, அந்த டாலர் தேசம் அப்படின்னு சொல்லுவோம் அமெரிக்காவை, அந்த அமெரிக்காவை கட்டமைச்சதுல இவருடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்கு. ஆனா அவருடைய பிறப்பு பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு விஷயம். அவர் வந்து ஒரு ரொம்ப ஏழ்மையான நிலைமையில பிறந்திருக்காரு. அப்படி ஒரு ஏழ்மை, அப்படி ஒரு வார்த்தையால் அதை விவரிக்க முடியாது. அதாவது குப்பைகளை நீங்கள் விவரித்து விடலாம் வார்த்தையால, வைரங்களை ஒருபோதும் உங்களால சொல்ல முடியாது. அந்த மாதிரிதான் ஆபிரகாம் லிங்கன் வாழ்க்கையில கடுமையா தொடர்ந்து போராடி தோத்து போய்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா ஒரு காலகட்டத்துல அமெரிக்காவோட ஜனாதிபதியே மாறிடுறாரு. தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டாவது வயசுலயும் அவர் துடிப்போட இருந்திருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, அவரு தன் தன் தோத்து போனதா ஒருபோதும் நினைக்க மாட்டார். நான் இதை பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க லைஃப்ல தோத்து போனதா ஒருபோதும் நினைக்காதீங்க. இன்னொரு லைஃப் இருக்கு, இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா ஆபிரகாம் லிங்கன் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை பொறுமையா படிச்சு பாருங்க. வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் நீங்க தோத்து போனதா ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அவர் வந்து அமெரிக்காவுல செனட்டுல அந்த பேசுறப்ப அவர் அந்த வெள்ளை நிறத்தவர் இவரை வந்து கிண்டல் பண்றாரு. இவர் வந்து ஒரு ஜனாதிபதியா இருந்தாலும், லிங்கன் உங்களுடைய அப்பா வந்து எனக்கு ஷூ தச்சு கொடுத்தாரு, உங்க அவங்க அப்பா தச்சு கொடுத்த ஷூ இன்னும் என் காலில் தான் இருக்குன்னு அப்படி திமிர்த்தனமா பேசுறாரு. அப்ப இந்த லிங்கன் என்ன பண்றாரு பார்த்துட்டு, சரி நம்மளை வந்து இப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு, எங்க அப்பா வந்து ரொம்ப மிகச்சரியா ஆகச்சரியா ஒரு தொழிலை கத்துக் கொடுத்துருக்காரு, உங்களுடைய ஷூக்கள் கிழிந்து போயிடுச்சுனாலோ அல்லது சரியா பாலிஷ் பண்ணாலும் ஏன்ட்ட கொடுங்க, எனக்கு ஷூ வந்து நல்லா நான் வந்து பாலிஷும் பண்ணுவேன், நல்லா தச்சும் கொடுப்பேன், எனக்கு ஷூ பாலிஷ் போடவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் அப்படின்னு ஆன் the ஸ்பாட்ல அட் the second வந்து அடிக்கிறாரு திரும்ப பதில். அப்ப எவ்வளவு ஒரு பெரிய ஒரு கடினமான ஒரு இதயம் வந்து, ஆனா அது ஒரு அதுல சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப மென்மையாகவும் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஆகச்சிறந்த ஒரு மனிதர் ஆபிரகாம் லிங்கன்.
அதெல்லாம் தாண்டி அதுல ஒரு அறிவியல் மாநாடு நடக்குது. அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஆய்வாளர்கள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மாநாடு நடக்குது. ஒரு ஜனாதிபதியா இருக்காரு. இவர் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல கோரிக்கை வச்சிருக்காங்க. வாயில் கா கா வாசல் படியில எத்தனை பேரும் காத்துட்டு இருக்காங்க லிங்கனுக்காக. ஆனா லிங்கன் வந்து எப்பயும் போல ஒரு சராசரி நபரா சாதாரண நடந்து போற மக்கள் போயிட்டு கடைசி இருக்கையில உட்கார்ந்துடுறாரு. பாக்குறாங்க, நிகழ்ச்சி ஏற்பாளர்கள் பாக்குறாங்க, என்னடா இன்னும் லிங்கனை காணோம், அவர் வந்தா தானே நிகழ்ச்சி ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறப்ப பக்கத்துல இருக்கிற நபர் லிங்கனை பாக்குறாரு. பார்த்துட்டு இங்க இருக்கார் ஜனாதிபதி லிங்கன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அங்கிருந்து ஓடியாடுறாங்க. ஓடி அந்த லிங்கனை பார்த்துட்டு, சார் நீங்க அங்க வரணும்னு நினைச்சு நீங்க மேடையில உட்காரணும், இங்கே நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, அறிவியல் ஆய்வாளர்கள் இருக்கக்கூடிய மாநாட்டுல எனக்கு என்ன வேலை அப்படின்றாரு. அவர் வந்து ஆகச்சிறந்த தத்துவவாதி, ஆகச்சிறந்த மனித நேயம் உள்ளவர். என்ன சொல்றாருன்னா, அறிவியல் விஷயங்களை பேசுறவங்க பெரிய அறிவாளிகள் அங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு எனக்கு என்ன வேலை, நான் அரசியல் தெரிஞ்சவன். அதுல என்ன சொல்றாரு பாருங்க, சரி நீங்க கடைசி சேர்ல உட்கார்ந்துருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் இனிமே என்னைய யாரும் பின்னாடி போய் உட்காரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து அறிவுல வந்து அந்த அளவுக்கு அசாத்தியமான ஞானம் இல்லைனாலும் அந்த அறிவியல் ஆய்வுகள்ல அரசியல்ல எப்படி அப்படின்னா தன்னை உணர்ந்த ஒரு ஞானி ஆபிரகாம் லிங்கன். பின்னாடி கடைசியா இனிமே என்னை யாரும் பின்னாடி போய் உட்காரு அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மாநாடு நடக்குது, நல்லபடியா வெற்றிகரமா முடியுது. இப்படிலாம் ஒரு மனுஷர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னா அவருடைய கேரக்டர், பிஹேவியர், ஆட்டிடியூட், ஏபிசி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட்டிடியூட் நம்முடைய மனப்பான்மை, பிஹேவியர் நம்முடைய நடத்தை, கேரக்டர் நம்ம எப்படி நம்மளுடைய ஒட்டுமொத்த இதையும் வடிவமைச்சுக்கிறோம் அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கை வரலாறை வாய்ப்பு கிடைத்தால் தயவு செய்து ஒரு முறை படித்து பாருங்கள். தோல் தோல்வி கண்டு போன இதயங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மயிலிறகால் வருடி வருடி கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கும். படங்கள் பாருங்க, வேணாம்னு சொல்ல, அப்பப்ப படிங்க. படிக்கிறது மூலமா மட்டும்தான் உங்களுடைய நியூரல் வயரிங், அதாவது மூளையில் வந்து வயரிங் வரும். நீங்க படிக்க படிக்க தான் உங்க மூளை வந்து நல்ல சல்சியர் கைரி அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய இதா இருக்கும். அந்த கிரே மேட்டர் ஒயிட் மேட்டர் வந்து நல்லா இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். படிக்கணும், நிறைய புரிஞ்சுக்கிறணும். ஆபிரகாம் லிங்கனை பத்தி நீங்க ஒரு இடம் படிச்சு பார்த்துட்டீங்கன்னா லைஃப்ல நீங்க எப்பயுமே தோத்து போனா ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா ஒரு மனுஷன் இவ்வளவு அடி வாங்கியிருக்கான், இவ்வளவு அடி வாங்கிட்டு இவ்வளவு நாள் கழிச்சு ஜனாதிபதி ஆயிருக்காரு அப்படின்னு பாக்குறப்ப அது ஒரு பெரிய விஷயம்தான். அதாவது தோத்து போறது பெரிய விஷயம் கிடையாது, ஆனா கடைசியில ஜெயிச்சிடறாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். தோல்வி கூட தோத்து போன ஒரு நபர் யாருன்னா ஆபிரகாம் லிங்கன் தான். அவர் என்ன சொல்றாரு, தன் நாட்டு மக்களுக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு தோல்வியை கற்றுக் கொடுங்கள் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னா தோல்விதான் நிறைய கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுல இன்னொரு வார்த்தை சொல்றாரு, எவ்வளவு பெரிய ஜென்யூன் பேர் வழி பாருங்க. அதாவது ஏமாற்றுவதை காட்டிலும் என் எதிரிடம் தோற்று போவது எனக்கு மரியாதைக்குரியது அப்படின்றார். இதை வந்து சுய அபிமானம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருமிதம் அப்படின்வாங்க. இது வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கணும். அது இருக்கிறப்ப உங்களுக்கு நீங்களே வந்து தன்னை உணர ஆரம்பிச்சிருவீங்க. இது இந்த ஆபிரகாம் லிங்கன் அப்படின்றவர் ஒரு பெரிய பிரசிடென்ட், ஒரு பெரிய லெவல்ல இருக்கிறவரு. அவர் ஏன் இப்படி நடந்துக்கணும் அப்படின்னா என்ன காரணம்னா, அவர் சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வந்த விதம், அந்த பசி பட்டினி, இந்த நாட்டையே ஒட்டு மொத்தமா வடிவமைச்சிருக்காரு. இப்படி ஒரு அரசியல்வாதி, நான் உலகம் முழுவதும் வாசித்த தலைவர்கள்ல ஆக சிறந்த அரசியல்வாதி யாருன்னா ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தான். ஆபிரகாம் லிங்கன் மாதிரி இங்க இருக்காங்களா அப்படின்னா வாய்ப்புள்ள ராஜா தான் சொல்லணும். சீமானன் சொல்றது போல வாய்ப்புள்ள ராஜா இங்க அப்படி இல்லை. அந்த தன்னை உணர்ந்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய அரசியல் வந்து எதுவும் இல்லை. வாழ்க்கையில தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணங்களோ அல்லது நெகட்டிவான ஒரு எண்ணங்களோ எதிர்மறை எண்ணங்களோ, வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களோ, சோகத்தோட இருக்கிறவங்களோ, அல்லது ரொம்ப சோம்பேறித்தனத்தோட இருக்கிறவங்களோ, அல்லது வாழ்க்கையில நம்மளால எதுவும் ஜெயிக்க முடியாது அப்படின்றவங்களோ, இந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவான விஷயங்கள் இருக்கிறவங்க ஒரே ஒரு முறை ஆபிரகாம் லிங்கன் அப்படின்ற அந்த மாமேதை, ஒரு ஆகச்சிறந்த படைப்பு திறமை, இயற்கையோட படைப்பு படைப்பு மனுஷன், அவரை ஒரு தடவை நீங்க படிச்சு பாருங்க. உங்களுடைய லைஃப், என்டையர் லைஃப் மாறிடும். எந்த இடத்துல நீங்க தோற்று போக மாட்டீர்கள். ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறமையை வளர்க்கணும்னா நிறைய ஆளுமைகளை நம்ம படிச்சாதான் நம்ம கொண்டு வர முடியும். இன்னைக்கு அப்படி இல்லாம சினிமா நடிகர்களை நம்ம உள்வாங்கி வளர்ந்தோம்னா இந்த போதை கலாச்சாரமும் போதையான விஷயங்கள் தான் வீணா போகும் வாழ்க்கையில. ஸோ உங்கள் பிள்ளைகளுக்கு ஆகச்சிறந்த மனிதர்களை உருவாக்குவதற்கான அத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொடுங்க. அப்பதான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். அந்த கேரக்டர்ல ஒரு ஒரு டென் பர்சன்டேஜ் எடுத்தாலே போதும். ஏன்னா எல்லா சக்சஸுக்கும் பேசிக் எது அப்படின்னா ஹார்ட் ஒர்க் கிடையாது, டிசிப்ளின், டிசிப்ளின் அண்ட் கன்சிஸ்டன்சி. அது ரெண்டு இருந்துச்சுனாலே போதும், எல்லா சக்சஸும் உங்களை தேடி வரும். அதனால வாழ்க்கையில இனிமேல் ஜெயிக்க முடியாது அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியா மைண்டை வச்சிருந்தீங்கனாலே அதுவே உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணும். பிரபஞ்சத்தோட ரூல் அதான், யூனிவர்ஸ் ரூல் என்னன்னா, நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். நீங்கள் எதை நோக்கி ஈர்க்கப்படுகிறீர்களோ அதுவாதான் மாறுவீங்க. இது நான் சொல்லல, ஐயா விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. நீங்க எதை நோக்கி ஈர்க்கப்படுகிறீர்கள் என்பதில் ரொம்ப கவனமா இருக்கணும், அதுவாத்தான் நீங்க மாறுவீங்க. அதுல ஒரு உளவியல் ரீதியான சைக்காலஜிக்கல் விஷயங்கள் ஒரு போன வாரம் ஒரு புத்தகத்துல படிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு பெரிய சைக்காலஜிஸ்ட கூட்டிட்டு போறாங்க. இந்த பையன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனுடைய ஹிஸ்டரி சொல்றப்ப சொல்றாங்க. அதுக்கு அந்த ஆக சிறந்த சைக்காலஜிஸ்ட் சிக்மண்ட் ஃப்ராய்டு கேட்கிறாரு, நீங்க இந்த பையன் கர்ப்பமா இருக்கிறப்ப எந்த மாதிரியான படங்களை பார்த்தீங்க, எந்த மாதிரியான சிந்தனைகள் இது பண்ணீங்க, அல்லது நீங்க கர்ப்ப கால கட்டங்கள்ல இருக்கிறப்ப யாரையாவது கொலை பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா அது உண்மைதான். அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க, ஆமா நான் உங்களை கொலை அப்ப கொலைன்னு நினைச்சிருக்காங்க. அந்த தாட் வந்து அந்த ப்ராடக்டா வெளியே வருது பாருங்க, அது ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மைண்டை ஸ்டேபிள் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா மெடிடேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் இருக்கு. மெடிடேஷன் இன்னைக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு சொன்னா எல்லாரும் சிரிக்கிறாங்க. இந்தியா பணக்கார நாடாக இருந்தது, ஆன்மீக வளமையோட ரொம்ப செல்வ செழிப்போட இருந்தது. அன்னைக்கு இந்த தியானம் மிகப்பெரிய அளவுல இருந்தது. ஆனா இன்னைக்கு பணக்கார நாடுன்ற நிலைமையை மாறி பிச்சைக்கார பையன் நாடா உருவாக்கி வச்சிருக்காங்க இந்த அரசியல்வாதிகள், கேடுகட்ட அரசியல்வாதிகள். தீர்த்தங்கரர்கள், ஆஹ் ராமர், கிருஷ்ணர், ஆகச்சிறந்த பௌத் புத்தர், எத்தனை பெரிய ஆளுகளை கேட்டீங்கன்னா எல்லாமே ராஜாக்களா இருந்தவங்க தான். இவங்கெல்லாம் செல்வத்தை திறந்துட்டு அமைதியை தேடி வந்து ஒரு நாட்டை அமைதியான ஒரு நாட்டை மாத்திருக்காங்க. எதுக்காக இதை சொல்றேன்னா, மன அமைதின்றது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். இந்த மன அமைதின்ற ஒரு விஷயத்த நீங்க உங்க வாழ்க்கையில அடைச்சிட்டீங்க, உங்க வாழ்க்கையில கிடைச்சிருச்சுன்னா உங்களை யாராலையும் தோற்கடிக்க முடியாது. நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறீங்களோ இல்லையோ, வாழ்க்கை உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும். எப்படி எப்படிலாம் கேட்காதீங்க, அது தானா நடக்கும். நீங்க நினைக்கணும், தானா நடக்கும். இதை விட ஒரு விஷயம் யூனிவர்ஸ்ல இருக்கா? நீங்க ஜஸ்ட் நல்லது மட்டும் நினைச்சா போதும். அதனால நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான இது நம்ம லைஃப்ல முன்னேற முடியாது, அடுத்த லெவலுக்கு போக முடியாது அப்படின்ற தாட்ஸ்லாம் விட்டுருங்க. நீங்க உள் வாங்குங்க. ஆபிரகாம் லிங்கன் மாதிரி ஒரு வாழ்க்கையில முழுசும் தோத்து போய் ஜெயிச்ச ஆளுங்களை உள்வாங்குங்க. அப்பதான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கெட்ட சக்திகள் வெளியேறும். நீங்க இருட்டு இருட்டு இருட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரே ஒரு தீக்குச்சியை பொறுத்துங்க, ஆயிரம் வருஷம் இருட்டா இருந்தாலும் சரி, அது ஒரு செகண்ட்ல கிளியர் ஆயிடும். ஸோ மனதை எப்பொழுதுமே பாசிட்டிவான நல்ல எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல ஆளுமைகளை உள்வாங்குங்கள். அல்லது நல்ல ஆளுமைகளுடைய character, attitude and behaviour, A B C அப்படின்னு சொல்லுவோம். ஏபிசி ஜூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆப்பிள், பீட்ரூட், கேரட் ஜூஸ். அந்த மாதிரி ஆட்டிடியூடு, பிஹேவியர், கேரக்டர், இது மூணையும் ஒவ்வொரு மனிதர்கிட்ட இருந்து நம்ம உள்வாங்கணும். ஒவ்வொரு மனிதர்கிட்ட இருந்து நம்ம உள்வாங்கணும்னா நாளைக்கு நமக்கே தெரியாம நம்ம ஒரு ஆக சிறந்த நபரா வரணும். ஏன் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு மேல நீங்க ஒரு மன அமைதியை தேடி போறப்ப இந்த கேரக்டர்ஸ், இந்த பிஹேவியர்ஸ், இந்த ஆட்டிடியூடு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு மன நிம்மதியையும் மன அமைதியையும் தரும். தன்னை பற்றிய ஒரு புரிதல் இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும். உங்களை நீங்களே புரிஞ்சுக்க மறுக்கிறீங்க, டெய்லி எஸ்கேப் ஆகி ஓடுறீங்க, டிவி பார்க்க, படம் பார்க்க, ஷாப் ஷாப்பிங் போக, வெளியில டைமை ஸ்பெண்ட் பண்ண, உங்களுக்குள்ள நீங்க பயணப்படுறப்பதான் உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய உயரத்தை தொடுவீர்கள், தொடுவதற்கான சாத்தியம் உண்டு அப்படின்ற ஒரு புரிதலை உருவாக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.